இன்றைய சூழ்நிலையில் சங்க இலக்கியங்களையும் திருக்குறளையும் தமிழர்கள் கையில் எடுக்க வேண்டும் என கவிஞர் Yugabharathi வலியுறுத்தியுள்ளார்.
சென்னை மயிலாப்பூரில் உள்ள கவிக்கோ அரங்கில் கவிஞர் Yugabharathi மேல் கணக்கு புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏற்புரை வழங்கி பேசிய கவிஞர் Yugabharathi தன்னுடைய அரசியல் எது என்பதில் தெளிவாக இருப்பதாகவும் அதற்காக எதையும் இழக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், நாட்டை ஆளும் அரசு கொடுக்கும் பரிசுகளுக்காக அரசின் அயோக்கியத்தனத்தை பற்றி விமர்சிக்காமல் இருக்க முடியாது என்றும் கூறினார். மேலும் தான் வருமான வரியை சரியாக செலுத்தி வருவதால் அரசு தன் மீது சோதனை எதுவும் மேற்கொள்ள முடியாது என்றும், அவ்வாறு சோதனை செய்து சிறையில் அடைத்தால் இன்னும் நிறைய விஷயங்களை எழுத முடியும் என்றும் அவர் தெரிவித்தார்.
என் அரசியல் என்ன என்பதை நான் சொல்வேன். இந்த அரசியலுக்காக எதை வேண்டுமானாலும் இழக்க நான் தயாராக இருப்பேன். அதான் எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். எனக்கு வந்து இந்த ஆளும் அரசுகள் கொடுக்கக்கூடிய பரிசுகளை பற்றியோ இந்த ஆளும் அரசுகள் செய்யக்கூடிய அயோக்கியத்தனங்களை பற்றியோ எனக்கு எந்த பயமும் பதட்டமும் கிடையாது. நீங்கள் என்ன வேணாலும் செய்துக்கலாம். நான் வருமான வரி கரெக்டாக கட்டுறேன். அதனால் என் வீட்டில் நீங்கள் இடி ரைடெலாம் பண்ணவும் முடியாது. ஆனால் இதெல்லாம் செஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஜெயிலுக்கு போய்ட்டால் நிறைய எழுதுவேன். அதனால் இந்த பதட்டமெல்லாம் இல்லை. என் அரசியல் என்னங்கிறது தெரியும். எனக்கு முன்னால் இருந்தவர்கள் செய்ய தவறியதை நான் செய்வேன் என்பதை வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
இந்த நிகழ்ச்சியில் ஆய்வாளர் ஆர் பாலகிருஷ்ணன், புலவர் போ வேல்சாமி, திரைப்பட இயக்குநர்கள் கரு பழனியப்பன், ராஜு முருகன், தியாகராஜா குமாரராஜா மற்றும் கவிஞர் நந்தலாலா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கவிஞர் Yugabharathi மேல் கணக்கு புத்தகத்தை பற்றி அறிமுக உரை வழங்கினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.